தமிழகத்தின் முதல் பெண் துப்பறியும் புதின எழுத்தாளர் வைமு கோதைநாயகி அம்மாளின் பிறந்த நாள் இன்று. திருவல்லிக்கேணியில் டிசம்பர் 1ஆம் நாள் 1901இல் பிறந்தார். தமது 35 ஆண்டுகளில் 115 புதினங்களை எழுதினார். தமிழ் எழுத்தாளர்களில் முதல் துப்பறியும் புதினத்தை எழுதியவர் இவர்தான். ஜெகன்மோகினி என்ற தமிழ் பத்திரிகையின் தானே ஏற்று நடத்தினார். பேச்சாளர், கவிஞர், பாடகி, நாடக ஆசிரியர் என்று பன்முகத் திறமை கொண்டவர். சமூக புரட்சி வீராங்கனையாக ஆணாதிக்கத்தை சமூகத்தில் தனி ஒரு பெண்ணாக நின்று வரலாற்றில் தனி முத்திரை பதித்தவர். பெண் கல்வி, விதவை மணம், தேவதாசி முறை ஒழிப்பு போன்றவற்றுக்கு முக்கியத்துவம் அளித்தார். கள்ளுக்கடை மறியல் ஈடுபட்டு 6 மாத சிறை தண்டனை பெற்றார். காங்கிரஸ் அரசு இவருக்கு அளித்த 10 ஏக்கர் நிலத்தை வினோபாவிடம் பூமிதான இயக்கத்திற்காக வழங்கிவிட்டார். வரலாற்றின் பக்கங்களில் மறைக்கப்பட்ட இவரை போன்ற சாதனையாளர்களின் செயல்பாடுகளை மீண்டும் தேடி பிடித்து அறிந்து கொண்டு போற்ற வேண்டியது நமது கடமையாகும்.